எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். சமையலில் பாத்திரம் சூடேற நேரம் ரொம்ப ஆகுதா? இல்லை சமைக்கும்போது பாத்திரத்தோட நடுவில் மட்டும் கருகி போகுதா? நீங்கள் எவ்வளோ விலை கொடுத்து பாத்திரம் வாங்கினாலும் இந்த பிரச்சனை ஓயவே இல்லையா? காரணம், நீங்கள் இன்னும் சமையலறையோட உண்மையான சூப்பர் ஸ்டாரை சந்திக்கலை. அதுதான் ட்ரை-ப்ளை பாத்திரங்கள். இது ஏன் இவ்வளோ ஸ்பெஷல்? இதுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ வரவேற்பு? இந்த வீடியோவில் ட்ரை-ப்ளை பற்றி முழுசாக பார்க்கலாம். இது உங்கள் சமையல் வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றிடும். ட்ரைஃப்ளைனா என்ன? ட்ரை-ப்ளை பேரில் இருக்கிற மாதிரியே 3 அடுக்குகள் கொண்டது. ஒரு பாத்திரத்தை எடுக்கும்போது நீங்கள் பார்க்கறது ஒரே மெட்டல் இல்லை, 3 மெட்டல்கள் சக்தி வாய்ந்த கலவை. உட்புற அடுக்கு இன்னர் லேயர். இது 304 அல்லது 18/10 கிரேடு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் செய்யப்பட்டிருக்கும். இதுதான் உண்மையாக உணவை தொடும் பகுதி. இது துரு பிடிக்காது, அமில உணவுகளோட வினை புரியாது. முழு ஆரோக்கியமான பாதுகாப்பு இங்கே தான் ஆரம்பிக்கும். மைய அடுக்கு கோர் லேயர். நடுவில் இருக்கிற இந்த லேயர் தான் மேஜிக்கே. இதில் அலுமினியத்தாலேயோ காப்பராலேயோ செய்யப்பட்டிருக்கும். இந்த மெட்டல் வெப்பத்தை மிக விரைவாகவும் சீராகவும் பாத்திரத்தை முழுசாக பரப்பும். வெளிப்புற அடுக்கு அவுட்டர் லேயர். இது பெரும்பாலும் 430 கிரேட் மேக்னெட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் செய்யப்பட்டிருக்கும். இது பாத்திரத்துக்கு பலத்தை கொடுக்கும். முக்கியமாக இது இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வேலை செய்யறதுக்கு உதவும். ஏன் ட்ரை-ப்ளை தான் சிறந்தது? சாதாரண ஸ்டீல் பாத்திரங்களை விட ட்ரை-ப்ளை ஏன் ஒரு பெஸ்ட் முதலீடு? சீரான வெப்ப பரவல், யூனிஃபார்ம் ஹீட்டிங். நடுவில் இருக்கிற அலுமினிய கோர் காரணமாக பாத்திரத்தோட ஓரங்கள்ல இருந்து நடுப்பகுதி வர வெப்பம் சமமாக பரவும். அதனால் உணவு நடுவில் மட்டும் கருகி ஓரத்தில் வேகாமல் இருக்கிற பிரச்சனையே இருக்காது. ஆரோக்கிய பாதுகாப்பு, ஹெல்த் ஃபஸ்ட்டு. நீங்கள் சமைக்கும்போது உணவு ஆரோக்கியமான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் மட்டும்தான் தொடுது. அலுமினியமோ அல்லது காப்பரோடையோ நேரடியாக தொடர்பே இருக்காது. இதனால் உங்களுக்கு 100% ஆரோக்கியமான சமையல் கிடைக்கும். நீண்ட ஆயுள், நீடித்து உழைக்கும் தன்மை. இது 3 அடுக்கு கட்டுமானம் என்பதால் இது வளைவது, வேர்ப்பிங் அல்லது உடைவது போன்ற வாய்ப்புகள் மிக குறைவு. சரியாக பராமரித்தா பல தலைமுறைகளுக்கு வரும். எரிபொருள் சேமிப்பு. வெப்பத்தை விரைவாக பரப்பி நீண்ட நேரம் தக்க வைக்கிறதால சமையல் விரைவாக முடியும். இது உங்கள் கேஸு அல்லது மின்சார செலவை கணிசமாக குறைக்கும். ட்ரை-ப்ளை வகைகள் மற்றும் பயன்கள். ட்ரைஃப்ளைல என்னென்ன பாத்திரங்களை வாங்கலாம், எது எதுக்கு சிறந்தது? ட்ரை-ப்ளை கடாய், குழம்பு, குருமா, பொரியல், ஆழமாக வறுக்கிறது, டீப் ஃப்ரையிங்களுக்கு சிறந்தது. இது சீராக சூடேறதால தாளிக்கிற பொருட்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் சீராக வறுபடும். Triply fry pan, omelette, toast, parotta, கறி வறுவல் போன்ற எல்லா உணவுகளுக்கும் பர்ஃபெக்டான சாய்ஸ். எண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணி மொறு மொறுப்பான ரிசல்ட்டு கிடைக்கும். ட்ரை-ப்ளை சாஸ்பேன் பால் காய்ச்சறதுக்கு, சூப்பு வகைகள், சாஸ் வகைகள் தயாரிக்க ஏற்றது. அடிப்பகுதி கருகாமல் இருக்கும். ட்ரை-ப்ளை இட்லி குக்கர் அல்லது ஸ்டீமர், ஸ்டீமிங் வேலைக்கு இது சூப்பரானது. வெப்பத்தை சீராக பரப்புறதால இட்லி, இடியாப்பம் போன்ற அனைத்தும் ஒரே நேரத்தில் மிருதுவாக வேகும். வாங்கிறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டியது, ட்ரை-ப்ளை வாங்கும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான 3 விஷயம். ஸ்டீலின் தரம், உள்ளடுக்கு 18x10 304 great ஸ்டீலாக இருக்குதான்னு பார்த்து வாங்கணும். இதுதான் உணவுக்கு பாதுகாப்பானது. பாத்திரத்தோட எடை, வெயிட் அண்டு திக்னஸ். ட்ரை-ப்ளை பாத்திரங்கள் கனமாக இருக்கும். அதோட தடிமன் திக்னஸ் அதிகமாக இருக்கும்போது தான் வெப்ப பரவல் சிறப்பாக இருக்கும். ரொம்ப மெலிசாக இருக்கிறத வாங்க வேணாம். விலை, ப்ரைஸ் பாயிண்ட்டு, இது சாதாரண ஸ்டீல் பாத்திரத்தை விட விலை அதிகம். ஆனால் நீண்ட கால முதலீடு என்பதால் தரமான பிராண்டுகளை தேர்வு செய்யறது நல்லது. பராமரிப்பு குறிப்புகள், பலரும் பயப்படுற ஒரு விஷயம், ட்ரைஃப்ளையில் உணவு ஒட்டுமா? இதுக்கு சிம்பிளாக ஒரு டிப்ஸ் இருக்குது. எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி பாத்திரத்தை நல்லா சூடுபடுத்தி சூடான பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி அது சூடான பிறகு உணவை சேர்த்தா உணவு ஒட்டாது. கடினமான கறை இருந்தால் சிறிது வினிகரோ எலுமிச்சை சாரோ சேர்த்து கொதிக்க வச்சு சுத்தம் செஞ்சால் கறை எளிதில் நீங்கும். ஆயுள் ரகசியம், துரு பிடிக்கிறத பற்றி கவலைப்படவே தேவையில்லை. ஒரு நல்ல ஸ்க்ரப்பரையோ சோப்பையோ பயன்படுத்தி சுத்தம் செஞ்சால் போதும். அப்படின்னா ட்ரை-ப்ளை பாத்திரங்கள் ஏன் வெறும் ஆடம்பர பொருள் இல்லை, இது உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்துகிற, உணவை சீராக சுவையான நேரத்தில் சமைக்கிறதுக்கு, உங்கள் கிச்சனுக்கு ஆயுள் முழுதும் துணை நிற்கிற ஒரு நிரந்தரமான முதலீடு இந்த பாத்திரங்கள். நீங்கள் ட்ரை-ப்ளை பாத்திரங்களை பயன்படுத்துகிறீங்களா, இல்லை இப்போ வாங்க போகிறீங்களா? உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம Our Home Our Picks சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட அன்பும் ஆதரவும் மிகப்பெரிய பலம். நன்றி, வணக்கம்.